மும்பையில் தனி குடித்தனம் நடத்தும் ஜோதிகா விரைவில் சூர்யாவுடன் விவாகரத்து. நடப்பது என்ன? திரையுலகில நட்சத்திர ஜோடியா வலம் வந்த GV Prakash Saindhavi, Jayam Ravi Aarthi இந்த ஆண்டு தங்களுடைய விவாகரத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த வரிசையில அடுத்ததாக சூர்யா ஜோதிகா ஜோடி இருப்பதாக வெளியாகி உள்ள தகவல் அவர்களோட ரசிகர்களை மட்டும் இல்லாம சினிமா ரசிகர்கள் அனைவரையும் கலக்கமடைய வச்சிருக்கு. 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி சூர்யா ஜோதிகா திருமணம் செய்து கொண்டனர். அதற்கு முன்பு சுமார் 5 வருடம் இருவரும் காதலித்தனர். சூர்யா ஜோதிகாவை காதலிப்பத தந்தை சிவகுமார் ஒருபோதும் ஏற்கவே இல்லை. மிகவும் சிரமப்பட்டு ஜோதிகாவை திருமணம் செஞ்சு கொள்வதற்கான ஏற்பாடுகளை சூர்யா செஞ்சு வந்தார். திருமணத்தை தடுக்கும் முயற்சியில சிவகுமார் ஈடுபட்டதாக கூட அப்போது தகவல்கள் இருக்கு. பின்னர் மும்பையில உள்ள அதிகாரமிக்க சிலர் தலையிட்டு சிவகுமார மீறி சூர்யா ஜோதிகா திருமணத்தை செய்து வைத்ததாகவும் அப்போது ஒரு தகவல் வெளியானது. திருமணத்திற்கு பிறகு ஜோதிகா திரைப்படங்கள்ல நடிக்க கூடாது என்பதுதான் சிவகுமாரின் மிகவும் கண்டிப்பான கண்டிஷன். ஆனா சூர்யாவை பொறுத்தவரை மனைவி ஜோதிகா திருமணத்திற்கு பிறகு நடிப்பதில் எந்த விதமான ஆட்சேபமும் தெரிவிக்கல. ஆனா தேர்வு செய்யும் கதாபாத்திரங்கள் கண்ணியமா இருக்கணும்னு மட்டும் சூர்யா கண்டிஷன் போட்டிருந்தாரு. அதே போல விஜய், அஜித், விக்ரம் போன்ற முன்னணி நடிகர்களோட நடிக்க கூடாதுன்னு ஜோதிகாவிற்கு சூர்யா கண்டிஷன் போட்டு வைத்திருந்தாரு. திருமணத்திற்கு முன்பாக ஜோதிகா நடித்துக் கொண்டிருந்த பச்சை கிளி முத்துச்சரம் படத்தை முடித்து கொடுக்கவே படாத பாடுபட்டார் ஜோதிகா. ஒரு படத்தில் நடிக்கவே கூடாது என மாமனார் சிவகுமார் ஒற்றை கால்ல நிக்க பிறகு நடைபெற்ற பஞ்சாயத்துல ஜோதிகா நடித்து கொடுத்த பச்சை கிளி முத்துச்சரம் படத்தை முடித்தார். ஆனா அந்த படத்தை பார்த்து சிவகுமார் டென்ஷன் ஆகி குடும்பத்தில் பிரச்சனை உண்டானது. இதனால் சினிமாவில் நடிக்கும் ஆசைய ஜோதிகா 2007ஆம் ஆண்டோடு மூட்டை கட்டினார். ஆனா குழந்தைகள் தொடக்க கல்வியை முடிச்ச பிறகு ஜோதிகாவால வீட்டுல சும்மா இருக்க முடியல. இதனால முன்னணி நாயகர்களுடன் நடிப்பதில்லை என்கிற வாக்குறுதியுடன் 36 வயது நிலைய படத்தின் மூலம் 2015ஆம் ஆண்டு திரையுலகில நடிகையா மீண்டும் அவதாரம் எடுத்தார் ஜோதிகா. அவருக்கு நல்ல வரவேற்பு இருந்த நிலையில முன்னணி நாயகர்கள் கூட ஜோதிகாவுடன் ஜோடி போட தயாராகினர். ஆனால் முன்னணி நடிகர்களுக்கு சூர்யா நோ சொல்லி இருந்த காரணத்தினால ஜோதிகா கதையின் நாயகியாக உள்ள படங்கள்ல மட்டுமே நடிச்சிட்டு வந்தாங்க. பிறகு மணிரத்னத்தோட பெயரை கூறி செக்க சிவந்த வானம் படத்துல ஜோதிகா நடிச்சாங்க. இந்த படத்துல அரவிந்த் சாமிக்கு மனைவியா ஜோதிகா நடித்த நிலையில படத்துல சிம்புவும் இருந்தாரு. இது சிவகுமார மேலும் டென்ஷன் ஆக்க மறுபடியும் பிரச்சனை வெடித்தது. ஜோதிகா இனி நடிக்கவே கூடாதுன்னு சிவகுமார் குடும்பம் பிடிவாதம் பிடிக்க ஜோதிகா அதனை ஏற்க மறுத்துவிட்டார். இதனால் கூட்டு குடும்பமாக இருந்த சூர்யா ஜோதிகா ஜோடி தியாகராய நகரில் தனி வீடு எடுத்து தங்கும் நிலையும் ஏற்பட்டது. இந்த விஷயத்துல ஜோதிகாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்து தந்தையை ஒதுக்கி வைத்தார் சூர்யா என பேச்சுக்களும் எழுந்தது. தொடர்ந்து தடையில்லாம ஜோதிகா திரைப்படங்களில நடிக்க ஆரம்பித்த நிலையில ஒரு கட்டத்துல வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கு. இதற்கு முன்னணி நாயகர்களோட நடிக்காததுதான் காரணம் என மலையாள கரையோரம் ஒதுங்கிய ஜோதிகாவிற்கு அங்க மம்முட்டியோடவும் ஜோடி போட்டார். ஆனா அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகல. ஹிந்தி திரையுலகில் வாய்ப்புகள் கொட்டும் என நினைத்த ஜோதிகா அதற்கு மும்பையில செட்டில் ஆக வேணும்னு முடிவெடுத்தாங்க. இதுக்காக சூர்யா ஓகே சொல்ல குழந்தைகளின் படிப்புக்காக என கூறி மும்பை சென்றது சூர்யா ஜோதிகா ஜோடி. ஜோதிகா எதிர்பார்த்தபடியே ஹிந்தியில் வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சது. இதன் பிறகுதான் சூர்யா ஜோதிகா இடையே மனஸ்தாபம் வர ஆரம்பித்ததாக கூறுகிறார்கள். ஹிந்தி திரையுலகை பொறுத்தவரை ஒரு திரைப்படத்தை முடித்த பிறகு ப்ரமோஷன் ஈவெண்ட்டுகள்ல கட்டாயம் கலந்து கொள்ளணும். இந்த ஈவெண்ட்டுகள்ல நாயகனும் நாயகியும் மிகவும் நெருக்கமா இருப்பது போல காட்டிக்கொள்ள வேண்டும். அந்த வகையில ஜோதிகா தன்னுடன் நடிக்கும் ஹிந்தி நாயகர்களோட நெருக்கமாக போஸ் கொடுத்து வெளியான புகைப்படங்கள் சூர்யாவை கவலைப்பட வைத்ததாக கூறுகிறார்கள். அதிலும் விருது நிகழ்ச்சி ஒன்றுல ஜோதிகா அணிந்து சென்ற ஆடை சூர்யாவை சுக்கு நூறாக உடைய வைத்ததாக சொல்கிறார்கள். கோட் சூட் அணிந்திருந்த ஜோதிகா அதையும் தாண்டி மிகவும் கவர்ச்சியாக இருக்கும் வகையில் அணிந்திருந்த ஆடை சூர்யாவை கவலையடைய வைத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். இதற்கு பிறகு சூர்யா ஜோதிகா இடையே அடிக்கடி மனஸ்தாபம் ஏற்படுவதாகவும் சொன்னாங்க. மும்பையில ஜோதிகாவின் வீட்டிற்கு சூர்யா செல்வதில்லை என்றும் கூறுகிறார்கள். எனவே தமிழ் திரையுலகில் அடுத்த டிவோர்ஸ் ஜோடி சூர்யா ஜோதிகா தான் பேச்சுகள் எழ ஆரம்பித்துள்ளன.